அடைக்கலபுரம் சிதம்பர சுவாமி என்பவர் அரங்கேற்றினார். என்றாலும் கூட விடுதலை இயக்கத்தின் முதல் நாடகமாக Tamil புலவர் ஒருவரால் 1894 ஆரியசபா என்னும் நாடகம் எழுதப்பெற்றது. தன்னுடைய பெயரை குறிக்காமல் வெளியிடப்பட்ட இந்த நாடகத்தினுடைய உரையாடல் ஒன்றில் கோபாலன் என்கிற குறிப்பு ஆசிரியர் பெயராக அமையப்பட்டிருக்கிறது. வடமொழி கலந்த மணிப்பிரவாள நடைகள் அமைந்த இந்த நாடகம் காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை விளக்கமாக அமைந்திருந்தது. 20இன் தொடக்கத்தில் வீறு கொண்டிருந்த இந்திய விடுதலையை மையப்பொருளாக்கி தே. கிருஷ்ணசாமி பாவலர் என்பவர் 1922 கதிரின் வெற்றி என்னும் நாடகத்தை அரங்கேற்றினார். ஆங்கிலேய அரசினுடைய கடும் அச்சுறுத்தல் காரணமாக இந்த நாடகம் கதர்பக்தியாக வடிவம் எடுத்தது. பாலமனோகரம் நாடக சபா என்கிற நாடக குழுவை தொடங்கி தேசிய உணர்வுமிக்க நாடகங்களை படைத்த பெருமைக்குரியவராக இவர் திகழ்கிறார். இவரினுடைய பதிபக்தி நாடகம் மதுவிலக்கு கொள்கை நோக்கமாக அமைந்திருந்தது. வே. சாமிநாத சர்மா 1924 பாணபுரத்து வீரன் என்று சொல்லக்கூடிய நாடகத்தினை வெளியிட்டார். இந்த நாடகம் அரசால் தடை செய்யப்பட்டது. அதனால் நாடகத்தினுடைய தலைப்பு தேசபக்தி என்கிற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அவை சண்முகம் சகோதரர்களுடைய நாடக குழுவினுடைய வழியாக அரங்கேற்றம் நடத்தப்பட்டது. இந்திய நாடு விடுதலைக்கு பிறகு எவ்வாறு இயங்க வேண்டும் என்பது பற்றி எடுத்துரைக்கிற நாடகமாகவும் இந்த தேசபக்தி அமைந்திருந்தது. கவிஞர் எஸ் டி சுந்தரத்தினுடைய கவியின் கனவு 1944 வெளிவந்தது. இந்த நாடகம் விடுதலை உணர்வை தட்டி எழுப்பிய நாடகமாக அமைந்தது. நாடகாசிரியர்கள் விடுதலை வேட்கையை மக்களிடம் கொண்டு செல்ல நாடக படைப்பாக்கங்களை படைத்து அரங்கேற்றம் செய்தார்கள். மக்களினுடைய வரவேற்பு இருந்தது என்றாலும் கூட ஆங்கிலேய அரசினுடைய அடக்குமுறையால் நாடகம் இயற்றுவோர் நடிப்போர் அஞ்ச வேண்டிய நிலையே காணப்பட்டது. திராவிட இயக்க படைப்பு இயக்க மரபு. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சமூக அநீதிகள், சாதி கொடுமைகள், மூடநம்பிக்கைகள் முதலியவை Tamil சமூகத்தை செல்லரிக்க துவங்கிய நேரத்தில் மனித உரிமைகளுக்கான களத்தில் தன்மான இயக்கம் இறங்கி போராடியது. மனித இனநல கோட்பாடு சார்ந்த விழுமியங்களை தன்மான இயக்கம் முன்னெடுத்தது. சமூக பணியினை மைய இளையோட்டமாக கொண்டு பெரியார் தலைமையில் சுயமரியாதை இயக்கம் உருவானது. 1937 அரசின் இந்தி கொள்கையின் தூண்டுதல் திராவிடர்களுக்கு திராவிட நாடு என்ற கொள்கை உருவாகும் சூழ்நிலையை ஏற்படுத்தி இருந்தது. 1944 சேலம் மாநாட்டுடன் சுயமரியாதை இயக்கம் திராவிட கழகம் என்கிற பெயர் மாற்றம் பெற்றது. அறிஞர் அண்ணா திராவிடர் கழக கொள்கைக்கு வடிவம் கொடுத்தார். திராவிட நாடு அமைத்தல், வர்ணாசிரமத்தை மறுத்தல், சாதி பெயரை துரத்தல், தீண்டாமை ஒழித்தல், மகளிருக்கு சொத்துரிமை, கலப்பு மணம், விதவை மறுமணம் போன்றவை முக்கிய கொள்கைகளாக இடம் பிடித்தன. இந்த கொள்கைகளை நாடெங்கும் பரப்புவதற்கு அரசியல், கலை, இலக்கிய முயற்சிகளை இந்த இயக்கத்தினர் முன்னெடுத்தனர். இவ்வியக்கத்தின் தளபதியாக அறிஞர் அண்ணா பேராற்றல் மிக்க சக்தியாக இருந்து இவர்களை இயக்கினார்.
திராவிட இயக்க படைப்பாளிகள் தமிழினத்தின் வரலாற்று பழமையினை, பண்பாட்டு சிறப்பினை மக்களிடையே பரப்ப தீவிர முனைப்புடன் களத்தில் இறங்கினர். படைப்பாளிகளாக மட்டுமின்றி களத்தில் நின்று போராடுகிற போராளிகளாகவும் தங்களை தகவமைத்துக் கொண்ட வரலாற்று பெருமையினை திராவிட இயக்க படைப்பாளிகள் பெற்றனர். அரசியலும் இலக்கியமும் இவ்வியக்கத்தினரின் படைக்கலங்களாக திகழ்ந்தன. சுகவாசிகளாக அமர்ந்து கொண்டு படைப்புகளை பதியம் செய்த படைப்பாளிகளின் மத்தியில் மக்களோடு மக்களாக இணைந்து மக்கள் இலக்கியங்கள் படைத்த மகத்தான சாதனையை திராவிட இயக்கம் பெற்றது. ஆரிய இனத்தின் அடிமை இருளில் இருந்து Tamil மக்களை மீட்டெடுக்கும் இன மீட்பு போரினை முன்னெடுத்த திராவிட இயக்கத்தினுடைய படைப்புலக பணியினை சுத்த இலக்கியம் பேசும் மேல்தட்டு வர்க்கத்தினரும் பொது உடைமை அணியினரும் கொச்சைப்படுத்தி எழுதுவதை தங்களது முழு நேர பணியாக கொண்டிருந்தனர். போற்றுவோரையும் தூற்றுவோரையும் தாங்கிக் கொண்டுதான் இந்த இயக்க படைப்பாளிகள் கவிதை, நாவல், சிறுகதை, பேச்சு, நாடகம், திரைப்படம் என பல்வேறு துறைகளில் தங்களுடைய பங்களிப்பை செய்தனர், செய்து கொண்டு வருகின்றனர். திராவிட இயக்கத்தின் தத்துவ தேடல் சமூக பார்வை கொண்டது, சமூக கொடுமைக்கு எதிரானது. சுயமரியாதை இயக்கமானது மாநாடு, ஊர்வலம், மறியல், பிள்ளையார் உடைப்பு, ராமர் படம் கொளுத்தல், அரசியலமைப்பு சட்டம் எரித்தல், பார்ப்பன ஒழிப்பு, இந்தி எழுத்து அழிப்பு, சிறைப்புகள், தடை சட்ட மீறல் போன்ற பல வடிவங்களுடைய போராட்ட வடிவங்களை கொண்டது. களம் கண்ட போராட்டங்கள் அனைத்தும் திராவிட இயக்கத்தின் அனுபவ தேடலாக தமிழர்களுக்கு கிட்டியது. வர்ணாசிரம தர்ம ஒழிப்பு, பகுத்தறிவு, சமதர்மம் என்னும் கோட்பாடுகளை அடிகுரமாக கொண்டு திராவிட இயக்கம் வீறு கொண்டு எழுந்து போராடியது. திராவிட இயக்கம் தமக்கான மரபினை, திராவிட இனத்திற்கான வாழ்வினை தமிழர்தம் தொன்மை வரலாற்றிலிருந்து பெற்றுக் கொண்டது. மனித இனம் முதன் முதலாக தோன்றிய லெமூரிய கண்டத்தின் முதல் மாந்தன் தமிழன் என்கிற அடையாளத்தை மக்களிடம் கொண்டு சென்றது. சாதி சமயமற்ற தொன்மை சமூகத்தின் ஆதிகுடிகளாக திகழ்ந்த தமிழர்களை ஆரிய இனம் வஞ்சகத்தால் வீழ்த்திய வரலாற்று உண்மையினை இவர்கள் வெளிச்சப்படுத்தினர். ஆரியத்திற்கும் வடவருக்கும் அடிமைப்பட்டு கிடக்கும் தமிழர்களை மீட்டெடுக்கும் இனம் மீட்பு போர்க்களத்தில் இவ்வியக்கத்தினர் தங்களை தாங்களே ஈடுபடுத்திக் கொண்டனர். சாதியற்ற சமத்துவ சமூகத்தை உருவாக்குதல், சாதி ஒளிந்தால்தான் மனித சூத்திர இழிவு ஒளியும், மனித இழிவு ஒளிந்தால்தான் மனித மானம் நிலைக்கும், மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்பதனை இந்த இயக்க படைப்பாளிகள் மக்களுக்கு கொண்டு சென்றனர். நாடக மரபின் மையப்புள்ளியாக அண்ணா. எண்ணற்ற படைப்பாளிகள் இருப்பினும் அண்ணாவை மட்டுமே மையப்படுத்தி இந்த கட்டுரை நகர்ந்து செல்கிறது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலம் வரை Tamil நாடகம் பாடல்களால் நிரம்பியிருந்தது. நாடகத்தில் நடிக்கும் நடிகர்கள் தங்கள் மனம் போன போக்கில் எதையாவது பாடுவதும் உண்டு. நாடக மேடையா இசை கச்சேரியா என்ற அளவில் தவித்துக் கொண்டிருந்த நாடக கலைக்கு பம்பல் சம்பந்த முதலியார், சங்கரதாஸ் சுவாமிகள் போன்றோர் உயிர் கொடுத்தனர். டி.கே. சகோதரர்கள் நாடக உலகில் இமயங்களாக திகழ்ந்தனர். நவீன பார்வையுடன் நாடகங்களை மேடையேற்றிய மேடையேற்றி மக்களை கவர்ந்த பாணி இவர்களுடையது. மக்களை சிரிக்க வைத்து பின் சிந்திக்க தூண்டும் திறமை கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுடைய தனித்துவமாக இருந்தது. இவரின் மனைவி டி ஏ மதுரத்தின் நாடக சேவையும் குறிப்பிடத்தக்க பங்களிப்புடையதாக இருந்தது. கே பி சுந்தராம்பாள் நடிகையாகவும் பாடகியாகவும் புகழ் பெற்றவர். இனிமையாக பாடியும் நன்றாக நடித்தும் Tamil நாடக உலகில் சிறப்பிடம் பெற்றவர். அண்ணாவினுடைய நாடக நுழைவு 1943. அண்ணாவின் நாடக நுழைவு இருந்த காலத்தில் ஏறத்தாழ 80 நாடக சபாக்கள் தமிழகத்தில் தொழில்முறை மன்றங்களாக திகழ்ந்தன. நாடக வளர்ச்சி நெறி காணப்பட்டாலும் மக்களின் மனவெளியில் மாற்றங்களை உருவாக்கிட இயலவில்லை. இந்நிலையில் அண்ணாவினுடைய சந்திரோதயம் நாடகம் ஈரோட்டில் அவரது நண்பர்களின் துணையோடு 1943 நடிக்கப்பட்டது. சந்திரோதயம் நாடகம் சாதி ஒழிப்பு, பார்ப்பனியத்தின் ஒடுக்குமுறை, மடாதிபதிகளினுடைய போலி வேடம் இவைகளை நாட்டு மக்கள் முன்பு வெளிச்சப்படுத்தியது. இந்த நாடகம் மக்களிடையே மாபெரும் வரவேற்பை பெற்றது. நாடகம் ஒரு மகத்தான சக்தி, அறிவையும் உள்ளுணர்வையும் கிளறிவிடக்கூடிய சக்தி, கண் காது மனம் மூன்றும் தன்பால் இழுத்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புத கலை என்பதை அண்ணாவின் நாடகம் அங்கே மெய்ப்பித்தது. நாடகங்கள் என்றாலே புராண சரித்திர சித்திரங்கள் எனும் நிலையை மாற்றி சமூக கருத்துக்களின் பக்கம் மடைமாற்றம் செய்தவர் அண்ணா. 1944ஆம் ஆண்டு ஈரோட்டில் நடைபெற்ற Tamil மாகாண நாடகக்கலை அபிவிருத்தி மாநாட்டில் அண்ணாவினுடைய மேடை பேச்சு, அதில் ஒரு குறிப்பிட்ட சில பகுதியில் மட்டும் சொல்றேன்.
சுருக்கி சொல்லுங்க.
கண்ணை பெயர்த்தெடுத்து அப்பிய கண்ணப்பர் கதையை ஆடியது போதும், இதை கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யும் ஊரில் கொள்ளையடிக்கிற விஷயத்தை விளக்கும் நாடகத்தை நடத்தி காட்டுங்கள், வாழ்க்கை சித்தரித்து காட்டுங்கள், ஏழையின் கண்ணீர், விதவையின் துயரம், மத தரகர்களின் மமதை ஆகியவற்றை விளக்கும் அறிவு வளர்ச்சி நாடகங்களை எழுதுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அண்ணாவினுடைய என்ன கருத்து நாடக கலையினை அறிவூட்டுகிற கருவியாக, மூட நம்பிக்கைகளை வேறிருக்கிற ஆயுதமாக பயன்படுத்திய அவரது போக்கினை தெளிவுறுத்தும். நாடகங்கள் அரங்குகளில் மட்டும் நடத்தப்பெற்று சில நூறு பேர்கள் மட்டுமே பார்க்கப்பட்டு வந்த சூழலில் மாநாடுகளில், திறந்த வெளி அரங்குகளில் ஆயிரக்கணக்கான மக்களால் விரும்பி பார்க்கப்பட்ட புரட்சிகரமான மாற்றத்தினை உருவாக்கிய பெருமை அண்ணாவையே சாரும். அண்ணாவின் நாடகங்களில் நடித்து கே ஆர் ராமசாமி நடிப்பிசை புலவராக வலம் வந்தார். அண்ணாவின் சந்திரமோகனில் நடித்த கணேசன் சிவாஜி கணேசன் நட்சத்திரமாக உயர்ந்தார். அதே நாடகத்தில் சந்திரமோகனாக நடித்த எஸ் எஸ் ராஜேந்திரன் லட்சிய நடிகராக புகழ் பெற்றார். கற்பனை உலகத்திலே மிதந்து கொண்டிருந்த நாடக உலகத்தை சமகால வாழ்வின் யதார்த்தத்திற்கு மடைமாற்றம் செய்த பெருமை அண்ணாவிற்குரியது. பகுத்தறிவிழந்து தடுமாறிய தமிழனுக்கு ஊன்றுகோலாக அண்ணாவின் நாடகங்கள் பயன்பட்டன. பல்வேறு நாடகங்கள். இந்த நாடகங்களுடைய நாடகத்துறையில் மறுமலர்ச்சியும் மக்கள் மனதில் புதிய எழுச்சியும் அவருடைய நாடகங்கள் உருவாக்கின. நிறைய நாடகங்கள் பெயர் விட்டன. புராண தொன்மங்களை மீட்டெடுக்கும் கழக குரல். நம் முன்னோர்களால் வழங்கப்பட்ட புராண கதைகளை தொன்மங்கள் என்று குறிப்பிடுகிறோம். புராணம் என்பது கடவுளை பற்றிய அல்லது கடவுளை ஒத்த மனிதரை பற்றிய கதைகள் எனலாம். சமயத்தை ஒட்டியிழந்த இந்த புராண கதைகள் இன்றளவு மக்கள் மனங்களிலே நிலைத்த வாழ்வை பெற்றிருக்கிறது. திராவிட இயக்கத்தின் எழுச்சியால் புராண கதைகள் கண்டனத்திற்கு ஆளாயின. இதுகாரும் புனிதப்பட்டு வந்த புராணங்கள் இவ்வியக்கத்தினரின் தீவிர பிரச்சாரத்தால் புனை சுருட்டும் குப்பைகளாக விமர்சிக்கப்பட்டன. பழங்கால புராண கதைகளை புதிய நோக்கில் நமது மரபுக்கேற்ற வகையில் புத்தாக்கம் செய்து மீட்டெடுத்தல் அண்ணாவினுடைய முக்கிய பணியாக இருந்தது. எண்ணற்ற நாடகங்களை அண்ணா படைத்திருப்பினும் நீதிதேவன் மயக்கம் என்னும் நாடகம் ஒரு கலகு குரலாக அமைந்து சிறப்பு பெற்றது. ராமாயண கதையிலே ஆரியர் திராவிட போர் மையம்.